கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம்.
அங்கெல்லாம் வீட்டு மாறி போட்டு பாப்பீங்க.
கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் அவர் தலைமையில் நடைபெறும். பொதுச் செயலாளர் மாண்புமிகு KT Rajendra Balaji.
விடியா திமுகவே, கொடுத்த வாக்குறுதிகள், என்னாச்சு, என்னாச்சு?
விடியா திமுகவே, கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு, என்னாச்சு?
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே, எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், திமுக அரசே, திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே,
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். திமுக அரசே, திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே.
குற்றச்செயலில் ஈடுபடுவோருக்கு, துணை போகாதே, துணை போகாதே,
குற்றச்செயலில் ஈடுபடுவோருக்கு துணை போகாதே, துணை போகாதே.
அழிக்காதே, அழிக்காதே, ஒரு குடும்பம் வாழ, அனைத்து குடும்பங்களையும், அழிக்காதே, அழிக்காதே, பதவி விலகு, பதவி விலகு, போதைப் பொருள் புழக்கத்தை, கட்டுப்படுத்த தவறிய, ஸ்டாலின் அரசே பதவி விலகு, விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு, துணையாக இருக்கும் விடிய ஆட்சியை, விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், திமுக ஆட்சிக்கு, முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், வேண்டும், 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 எம்ஜிஆர் ஆட்சி வேண்டும், அம்மா ஆட்சி வேண்டும், எடப்பாடி ஆட்சி வேண்டும், காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம், தமிழகத்தில், போதைப் பொருள் பழக்கத்தை ஒழிப்போம்,
அழிக்காதே, அழிக்காதே. ஒரு குடும்பம் வாழ, அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே, அழிக்காதே. பதவி விலகு, பதவி விலகு. போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய ஸ்டாலின் அரசே பதவி விலகு. விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு துணையாக இருக்கும் விடிய ஆட்சியை விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். வேண்டும், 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 வேண்டும். எம்ஜிஆர் ஆட்சி வேண்டும், அம்மா ஆட்சி வேண்டும், எடப்பாடி ஆட்சி வேண்டும். காப்போம், காப்போம். ஜனநாயகத்தை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். தமிழகத்தில் போதைப் பொருள் பழக்கத்தை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், விடியா திமுக அரசின்,
விடியா திமுக.